நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். செப்டம்பர் மாத ராசி பலன்கள் துலாம், விருச்சகம், தனுசு இந்த மூன்று ராசிக்கான பலன்கள் ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து 12 ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். 9இல் குரு இருப்பதினால இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு குருவின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு இருப்பதனால இந்த வருடம் கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, 11இல் சுக்கிரன் வருகிறார். வறுமை நீங்க போகின்றது, கடன் தீரப்போகின்றது. விரய செலவுகள் அதிகம் வரக்கூடிய ராசிகளில் துலாமும் ஒன்று. அந்த விரய செலவை சுப விரயமாக மாற்றுவது உங்கள் கையில் தான் இருக்கிறது. செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு மேலே தான் சுக்கிரன் 11ஆம் இடத்திற்கு வருகிறார். துலாமுக்கு அதிபதியே சுக்கிரன் தான். அதனால் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். புதன் பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டாகவே இருக்கிறார். 14ஆம் தேதிக்கு மேலே புதிய ஐடியாக்கள் இல்லை புதிய விஷயங்கள் நீங்கள் தொழிலில் செய்ய போகிறீங்க, இல்லை புதிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறீங்க அப்படின்னா 1க்கு 2 முறை யோசித்து செய்யுங்க. இதை மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான மாதமாகவே இருக்கும். இந்த மாதம் நீங்கள் முருகன் வழிபாடை தொடர்ந்து செய்ய உங்கள் வாழ்க்கை மேலும் சிறப்பானதாக இருக்கும். அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துலாம். 2, 5 குடையவன் 8இல் மறைகிறான். 12இல் செவ்வாய், 8இல் குரு, 4இல் ராகு, சனி வக்ரம், சூரியன் சனி பார்வை ஏற்படுகின்றது. வார்த்தைகளில் கவனம் வேண்டும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சுப செலவுகள் அதிகமாகும். இந்த மாதம் உங்கள் ராசியில் புதன் உச்சமாகிறார். மன தெளிவு வரும். அது மட்டும் இல்லை, மனசு புத்தி இந்த ரெண்டுக்குமே ஒரு மனக்குழப்பம் இருக்கும். புத்தி ஒன்று சொல்லும், மனசு ஒன்று சொல்லும், இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கும். ஆனால் இதை புத்தி சொல்வதை நீங்கள் கேட்கும்போது அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் மட்டுமே செய்யும். அது மட்டும் இல்லை, செவ்வாய் உங்களுக்கு பரவாயில்ல, செவ்வாயால் எந்த பாதிப்பும் இல்லை. சனியினால் 5ல் சனி இருக்கிறதுனால மன அழுத்தம் ஏற்படும். புதிய வியாபார நட்பு கிடைக்கும், அதன் மூலம் ஆதாயம் ஏற்படும். 10இல் சுக்கிரன் இருப்பதனால இடம் வாங்கி விற்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த காலம் அப்படின்னு தான் சொல்லணும். விருச்சக ராசி பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். விருச்சக ராசி தொழில் செய்பவர்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். விருச்சக ராசி மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு மந்தத்தன்மை நீங்கும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்வது, பெருமாளுக்கு துளசி மாலை அணிவது, இது அனைத்துமே உங்கள் வாழ்க்கையை மேலும் சிறப்பாக்கும்.
அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதம் 10ஆம் இடத்தில் இருந்து செவ்வாய் 11ஆம் இடத்திற்கு வருகிறார். அரசு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு கட்டாயம் அரசு சார்ந்த வேலைகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வண்டி வாகனம், பூமி, வீடு சேர்க்கை ஏற்படும். புதன் உச்சம் அடைவதனால பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்கள் மற்றும் இல்லத்தரசிகளுக்கு பாராட்டு கிடைக்கும். உங்கள் அனைத்து கேட்ட விஷயங்களும் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் என்னென்ன ஆசைகள் மனசில் நினச்சிட்டு இருந்தீங்க, அது தொழில் ரீதியாக இருக்கலாம், இல்லை வியாபார ரீதியாக இருக்கலாம், அல்லது குடும்ப விஷயங்களாக இருக்கலாம், இல்லை குழந்தை விஷயமா இருக்கணும். நீங்கள் கேட்டது ஒன்றொன்னா இந்த மாதம் நடந்து கொண்டே இருக்கும். திருமண யோகம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செவ்வாய் குரு பார்வை இருப்பதனால தனுசுக்கு இது ஒரு சிறந்த மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பலன்கள் அனைத்துமே செப்டம்பர் 14க்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 14க்கு மேலே தான் செவ்வாய் பகவான் இடம் பெயர்கிறாரு. அதன் மூலம்தான் உங்களுக்கு இவ்வளவு நல்லதும் நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான மாதமாகவே இருக்கு. தனுசு ராசிக்காரர்கள் இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கும். தனுசு ராசிக்காரர்கள் தைரியம் அதிகரிக்கும். இந்த மாதம் ரொம்ப போன மாதம்லாம் முந்தின மாதம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப உடல் உபாதைகள் வந்து ரொம்ப மருத்துவ செலவு அதிகரிச்சிருக்கும். ஆனால் இந்த மாதம் ஒரு சின்ன தலைவலி வைக்குது, சின்ன உடல் வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வருமே தவிர போன மாதம் அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. 6இல் சுக்கிரன் இருப்பதினால் முயற்சிக்கேற்ற வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீங்களோ, அது குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கட்டும், இல்லை தொழில் விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்தில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும், சொத்து வாங்குறதா இருக்கட்டும், எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக பலனை எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு உங்கள் குலதெய்வ வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செய்வது, உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மேலும் பல நன்மைகளை பெற்றுத்தரும். இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கும்பம், மீனம், மகரம் இந்த மூன்று ராசிக்கான பலன்கள் நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும். அதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.